Hello viewers, welcome to our channel. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நாங்கள் போடுறதெல்லாம் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம்னா, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்கிற Vidya Vikas College of Engineering and Technology இந்த காலேஜ் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்னென்ன அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படிங்கிற இந்த இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. இந்த Vidya Vikas College of Engineering and Technology இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து ஈரோடு போகிற வழியில் திருச்செங்கோட்டிலேருந்து வெறும் ஏழே கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. இந்த Vidya Vikas College approved by A I C T E New Delhi and affiliated to Anna University Chennai. இந்த Vidya Vikas College of Engineering and டெக்னாலஜியில் என்னென்ன கோர்சஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அண்டர் கிராஜுவேட் கோர்ஸில் B E Civil Engineering, B E Computer Science and Engineering, B E Electronics and Communication Engineering, B E Electrical and Electronics Engineering, B E Mechanical Engineering. Post graduate பார்த்தீங்கன்னா M B A Master of Business Administration, M C A Master of Computer Applications, M E Master of Computer Science and Engineering, M E Master of Engineering Design. இந்த engineering காலேஜில் அனுபவமிக்க ஆசிரியர்களால் பாடம் நடத்தப்படுறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப எளிதாக புரிஞ்சிக்க முடியுது. அதனால் இயர் பை இயராக நூறு சதவீத தேர்ச்சியும் கொடுத்துட்டு வராங்க. இங்கே டிபார்ட்மெண்ட் வைஸாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனி லேப் ரொம்ப சிறப்பாகவும் ஃபெசிலிட்டிஸ் அதிகமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா year by year hundred percentage எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த காலேஜ் பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்குற கம்பெனிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா Infosys, H C L, I B M, Polaris, Reliance Industries, Dell, Bajaj. இந்த காலேஜோட கேண்டீன் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்மாஸ்பியருக்காகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. இங்கே குவான்டிட்டி அதிகமாகவும் குவாலிட்டியும் அதிகமாகவும் ப்ரைஸும் கம்மியாகவும் ஃபுட் கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிற பில்டிங்ஸ் அண்ட் ரூம்ஸோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராகவும் இந்த காலேஜ் ரொம்பவே மெயினில் அமைஞ்சிருக்கிறனால பஸ் வசதியும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இருக்குது. இந்த காலேஜில் ஸ்போர்ட்ஸுக்கு அண்ட் கேம்ஸுக்கு ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுக்கறனால இவங்க நிறைய கேம்ஸில் இயர் பை இயர் அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. இந்த கல்லூரி நாமக்கல், திருச்செங்கோடு, கரூர் போன்ற ஊர்களுக்கு நடுவில் அமைஞ்சிருக்கனால பேருந்து வசதி அனைத்து மாவட்டங்களுக்கும் செய்யப்பட்டுருக்கு. இங்கிருந்து கரூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல் போன்ற எல்லா ஊர்களுக்கும் பேருந்து வசதி இலவசமாக இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் புவர் ஃபேமிலி scholarship அல்லது ஃப்ரீ எஜுகேஷன் தேவை அப்படின்னா வாங்க, கீழே கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கோம், அதை ஃபில் பண்ணுங்கள். நாங்கள் நிறைய ட்ரஸ்ட் வழியாகவும் சில கல்லூரிகளில் பேசியும் கட்டணம் குறைத்தும் தருகிறோம். சில கல்லூரிகளில் இலவசமாகவும் படிக்க வழி செய்கிறோம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு கல்வி சேவை வழங்க முடியும். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.